Hi friends, welcome to SJ சமையலறையிலேருந்து நான் உங்கள் துர்கா பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி அவல் பாயசம் தான் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் ஸ்டவ் பற்ற வச்சு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா சூடானவுடனே நெய் சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா சூடானவுடனே 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு நான் முந்திரியும் பாதாமும் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து திராட்சை, காஞ்ச திராட்சை பிடிச்சிருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால நான் வந்து முந்திரியும் பாதாமும் மட்டும் எடுத்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வறுப்படணும். வறுத்த பிறகு ஒரு கப் அவல் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து அவல் சேர்த்துருக்குறேன். ஆனால் அவல் சேர்த்த வீடியோ வந்து இதில் ஆட் பண்ணவில்லை. அவல் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதாவது வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுப்படணும். இந்த அவலோட வாசனை நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா வறுக்கணும். அந்த நெய்லேயே வறுக்கணும். இப்போ வறுத்த பிறகு பால் ஒரு கப்பு சேர்த்துருக்குறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அவலுக்கு 2 கப்பு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா பாலுலேயே அந்த அவல் வந்து நல்லா வெந்து வரணும். பாருங்கள், நெய்யெல்லாம் நல்லா இப்போவே நல்லா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா பாலில் அவல் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா கொதி வருது பாருங்கள்.
அடுத்து ஸ்டவ்வில் வந்து பாத்திரம் வச்சு தண்ணி சூடாகட்டும். தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடான பிறகு வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா வெல்லம் வந்து நல்லா ஒரு கப் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சக்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் நல்லா கரைஞ்ச பிறகு நம்ம பாயசம் பாருங்கள், நல்லா அவல் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து வெல்லத்தை வந்து கரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வடிகட்டி ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றுங்க வெல்லத்தை. அதுலேயே நல்லா குக் ஆகட்டும். அந்த ஹீட்லேயே வந்து நல்லா வெந்து வரும். அப்படியே எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கலக்கி விடுங்க. எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம ஒரு கண்ணாடி பவுலில் வந்து மாற்றி எடுத்து வச்சிக்கினா சூப்பரான சுவையான அவல் பாயாசம் ரெடியாகி பாருங்கள். நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. சூடு ஆறினோடனே நம்மளுக்கு இன்னும் கெட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணி லைட்டாக ஒரு கொதி வச்சுக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு கண்ணாடி பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு பவுலில் மாற்றிட்டு சூப்பரான சுவையான நம்மளோட அவல் பாயசம் ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.